அனைத்து tamil நல்ல உள்ளங்களுக்கு என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவு ஒரு சில கொஸ்டின்ஸ் எனக்கு இருக்கு. அந்த கொஸ்டினை வந்து தமிழக முதல்வர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்களிடம் இந்த இந்த கேள்வி வந்து நேரடியாக அந்த வீடியோ பதிவின் மூலமாக கேட்கிறேன். மதுக்கடை ஏன் மூடப்படவில்லை? அதுல ஒரு சப்ஸ்டியூட் கொஸ்டின் இருக்கு. மது நல்லதா கெட்டதா? மது நல்லதா இருந்தா திரையரங்களை ஏன் மது அருந்துதல் உடல்நலத்துக்கு கேடா இருந்தது போடுறாங்க? மது கெட்டது அப்படின்னா அதை ஏன் இன்னும் மூடாம மது கடைகளை மூடாம வச்சிருக்கீங்க? இது என்னோட முதல் கேள்வி. ரெண்டாவது கேள்வி வந்து கள்ளுக்கடை திறக்காமல் இருப்பதற்கு காரணம் என்ன? கல்லு நல்லதுன்னு எல்லாருக்குமே தெரியும், கல்லு நல்லது, ஆனா அதை ஏன் திறக்காம வச்சிருக்கீங்க? ஓகேங்களா? அடுத்தது மூன்றாவது கேள்வி, தமிழக அரசு பேருந்தில் வெறும் அரசு பேருந்து அப்படின்னு மட்டும் இருக்கே, அதை tamilnadu அரசுன்னு போட்டா என்ன, இல்ல தமிழக அரசுன்னு போட்டா என்ன? அது போடாத வெறும் அரசுன்னு போடுவதன் காரணம் என்ன? அரசு திட்டங்கள் அனைத்தும் கலைஞர் அவர்களின் பெயரிலேயே இருப்பது ஏன்? அரசு திட்டங்களை தமிழக அரசுன்னு போட்டு மென்ஷன் பண்ணியே அந்த திட்டங்களை அமல்படுத்தலாமே, ஏன் கலைஞர் நிழற்குடை, கலைஞர் பூங்கா, அப்ப எல்லாமே வந்து கலைஞர் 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 அப்படின்னே இருக்கு, அதன் காரணம் என்ன? இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா அடுத்த ஐந்தாவது கேள்வி என்னன்னா, எண்பத்தொன்பது கோடியில் பேனா எதற்கு? அந்த எண்பத்தொன்பது தொண்ணூறு கோடியில எத்தனையோ குடும்பங்களுக்கு நலன் செய்திருக்கலாமே, அதை செய்யாமல் தொண்ணூறு கோடியை ஒரு அசையா பொருளில் கொண்டு போய் சேர்ப்பதன் காரணம் என்ன? அடுத்த கேள்வி ஆறாவது கேள்வி, நாற்பது கோடியில் கலைஞர் அவர்களுக்கு கல்லறை எதற்கு? ஒரு உயிரற்ற பொருட்களுக்கு இவ்வளவு செலவு பண்ணி அதை பண்ணுவதற்கு காரணம் என்ன? ஒரு கணிசமான ஒரு குடும்பங்களுக்கு நல்லது செய்திருக்கலாமே. இது ஆறாவது கேள்வி. ஏழாவது கேள்வி, பல கோடியில் பூங்கா எதற்கு? ஓகே, பல கோடியில் பூங்கா எதற்கு? இது என்னோட ஏழாவது கேள்வி. எட்டு, அரசு மருத்துவமனைகள் நவீனமயமாக்கப்படவில்லையே ஏன்? அரசிடம் இல்லாத பணமா? அரசிடம் அவ்வளவு பணங்கள் இருந்தும் அரசு மருத்துவமனை புனரமைக்கப்படாததன் காரணம் என்ன? ஒன்பதாவது கேள்வி, குடிசை மாற்று வாரிய திட்டம் நகரங்களில் மட்டுமே செயல்படுத்தப்படுகிறது, கிராமங்கள் சார்ந்த பகுதிகளில் ஏன் செயல்படுத்தப்படவில்லை? ஏனென்றால் சிட்டி சைடில் பார்த்தீங்கன்னா குடிசைங்கிறது கம்மி, ஈஸியாக அதை சரி பண்ணிட்டு போயிடலாம். ஆனால் கிராம சைட்லலாம் வந்தால் முக்காவாசி seventy five percentage eighty percentage வந்து வெறும் குடிசைகள் தான் இருக்கும், செலவு அதிகம், அதனால் கவர்மெண்ட் அதை பண்ணலை. ஓகேங்களா? இது ஒன்பதாவது கேள்வி. அடுத்தது பத்தாவது கேள்வி, விவசாய பயிர்களை அரசே நேரடி கொள்முதல் செய்யாததற்கு காரணம் என்ன? ஓகே, விவசாய பயிர்களை அரசே நேரடி கொள்முதல் செய்யாததற்கு காரணம் என்ன? செய்தால் இடைத்தரகர்கள் சம்பாதிக்க மாட்டார்கள், விவசாயிகள் நஷ்டமடைய மாட்டார்கள். கரெக்டா? ஓகே. நெல் கொள்முதல் பயிர் கிடங்குகள் சரியான வசதி செய்து தர முடியாத அரசு அரசா அப்படிங்கிறது எனக்கு ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா தானிய கிடங்குகள் எல்லாமே மழையில அந்த ஷீட்லாம் போய் பிச்சுக்கிட்டு போய் ஃபுல்லா பயிர்கள் எல்லாமே மழையில நனைஞ்சு நாசமா போய் பயிர் எல்லாமே அங்கேயே பூ எப்படி சொல்றது அங்கேயே துளுக்க ஆரம்பிச்சு அதை போய் திரும்ப விற்க முடியாது, அந்த பயிர் வீணா போயிடுச்சு, அவ்வளோதான் எடுத்துக்க மாட்டோம், மாய்ச்சரா இருக்குன்னு சொல்லி விவசாயிகளை கஷ்டப்படுத்தி விவசாயிகள் பல கஷ்டங்களை தாண்டி அந்த அந்த நெற்மூட்டையில கொண்டு வந்து கடங்க அந்த கிடங்களை சேர்க்கறதுக்குள்ள படுற அவஸ்தைகள் இருக்கு. நான் கண்கூடா, ஏன்னா நான் ஒரு விவசாயியோட பையன், எனக்கு தெரியும், நான் பார்த்துருக்கேன். இத்தனை இத்தனை ஆண்டுகள் ஆண்டும் ஏழை ஏழ்மைங்கிற ஒரு விஷயம் மாறாததற்கு காரணம் என்ன? ஓகே, இது என்னோட பன்னெண்டாவது கேள்வி. பதிமூணாவது கேள்வி, இலவசம் எதற்காக? இலவசம் எதற்காகங்கிறது பதிமூணாவது கேள்வி. பதினாலு, போக்குவரத்து நெரிசல்கள் இல்லாத இடங்களில் நான்கு வழி சாலை, எட்டு வழி சாலை எதற்கு விவசாய நிலங்களில் போடப்படுகிறது? இது என்னோட பதினாலாவது கேள்வி. இப்படிக்கு பதில் தருமாறு தமிழன்.